திருப்புத்தூரில் தேசிய நெடுஞ்சாலையோர பலகையில் இருந்த ஹிந்தி எழுத்துக்கள் அழிப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் பகுதிகளில் தேசிய நெடுஞ்சாலையின் ஓரங்களில் வைக்கப்பட்டுள்ள பெயர் பலகைகளில் ஹிந்தி எழுத்துக்கள் கருப்பு மையால் அழிக்கப்பட்டுள்ளது. முன்னர் தமிழ், ஆங்கில மொழிகளில் மட்டும் பெயர் பலகை இருந்தது. தற்பொழுது புது சாலை புனரமைப்பின் காரணமாக ஹிந்தியும் சேர்க்கப்பட்டது. காட்டாம்பூர், தாணிப்பட்டி, திருக்கோஷ்டியூர், அரளிக்கோட்டை என பல்வேறு ஊர்களின் பெயர்கள் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி என்று மூன்று மொழிகளில் எழுதப்பட்டு இருந்த நிலையில் ஹிந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கடைசியில் இருந்த ஹிந்தி எழுத்தை மட்டும் கருப்பு மை பூசி அழித்துள்ளனர். சாலை பலகைகளில் ஹிந்தி எழுத்துக்கள் இடம்பெறுவது என்பது பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக பார்க்கப்பட்டு வருகிறது. திருப்பத்தூர் பகுதிகளில் எழுதப்பட்ட ஹிந்தி எழுத்துக்கள் தமிழ் ஆர்வலர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் ஹிந்தி எழுத்துக்களை கருப்பு மை பூசி அழித்து எதிர்ப்பை வெளிக்காட்டியுள்ளது இப்பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.